இந்திய மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் முடிவடைஞ்சிருச்சா, அவ்வளவுதானா, போர் நிறுத்தம் ஆயிடுச்சான்னு கேட்டா கிடையாது அப்படின்னு இந்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. Pakistan திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இடம் இல்லை, 15 இடத்துல இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. இதனால் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்குன்னு நம்புறீங்களா? இது மாதிரியான ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அமிர்தசரஸ் பற்றிய விஷயங்கள் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கே, பொற்கோயிலுக்கு என்னாச்சு? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் தான் இந்த வீடியோ. இது மட்டுமல்ல, இதோடு சேர்த்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature. Pakistan இல் இருக்கக்கூடிய மக்களே Pakistan உக்கு எதிராக போர் பண்ணுறாங்கன்னா உங்களால் நம்ப முடியுமா? Pakistan இல் இருக்கக்கூடிய பலுச் அப்படிங்கிற மக்கள், பலுசிஸ்தான் அப்படிங்கிற தனி நாடு கேட்டு போராடக்கூடிய மக்கள், India, ஈரான், Pakistan இந்த 3 நாடுகளுடைய நிலப்பரப்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரும் பகுதி தான் இந்த பலுச், பலுசிஸ்தான். இந்த மக்கள் தொடர்ச்சியாக உழைப்பை கொடுத்து Pakistan உக்கு கொடுக்கறதா நம்பினாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாத்தையுமே அதே மக்களை வச்சு சுரண்டி அதை சீனாவுக்கு கொண்டு போய் கொடுத்துச்சு Pakistan. இதை எப்படிங்க அந்த மக்களால் ஏற்றுக்க முடியும்? உடனே கொதிச்செழுந்தாங்க மக்கள். எங்களுக்கு தனி நாடு கொடுங்க, உங்க கூட சேர்ந்து இருக்க முடியாதுன்னு அந்த மக்கள் Pakistan ஐ விட்டு விலக ஆரம்பித்தாங்க. இப்போ India Pakistan மீது அட்டாக் நடத்தினாங்கல்ல, நியாயமாக அந்த மக்களுக்கு கோபம் தானே வரணும். ஆனால் கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்க. இதுதான் பலுசிஸ்தானில் நடக்கக்கூடிய நிகழ்வு. அது மட்டுமல்ல, Pakistan உடைய இராணுவத்தின் மீது அவங்க தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதனால பலூச் மக்களுக்கும் Pakistan இராணுவத்திற்கும் இடையிலேயே பெரிய சண்டை அங்கே நடந்துகிட்டு இருக்கு. கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. Pakistan இந்தியாவை தாக்குச்சுன்னு சொன்னியே பிரசாத், அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், எப்படி Pakistan இல் பலுசிஸ்தான் ஒரு நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பஞ்சாபில், ஏன் கனடாவில் இருக்கக்கூடிய பஞ்சாபியர்கள் கூட இங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிதாக ஒரு நாடு வேணும்னு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பஞ்சாபில் இந்த சேஃப் அண்ட் செக்யூர்டாக மக்கள் இருக்காங்களா? சீனாவிடமிருந்து வாங்கிய ஆயுதங்களை கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயிலை அட்டாக் பண்ணணும்னு நினச்சாங்களாமே Pakistan அப்படிங்கிற கேள்வி நீங்கள் படிச்சிருப்பீங்க.
இது எப்படி ரிவீல் பண்ணுறாங்கன்னா, P-15E அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகணை, இது Pakistan இல் சீனாவுக்காக கொடுக்கப்பட்டது. அதை Pakistan என்ன பண்ணுறாங்கன்னா, அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய பொற்கோயில் மீது அட்டாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ பொற்கோயிலில் அடித்தாங்கன்னா என்ன ஆகும்? பெரிய அளவில் கலவரம் வெடிக்கும். அப்போ இந்தியாவினுடைய அமைதி கெடும். இதுதான் Pakistan உடைய இலக்கு. ஸோ இந்த இலக்கை முறியடிக்கக்கூடிய வகையில் India தனது வான் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் ரஷ்யாவிடமிருந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய S400, S500 உள்ளிட்ட இந்த வான் பாதுகாப்பு தளம், எப்படி நம்ம இஸ்ரேலுடைய அயன்டோம் இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு வான் பாதுகாப்பை India உறுதிப்படுத்துது. அப்போது ரேடார் மூலிமா வரக்கூடியதை சென்ஸ் பண்ணி டைரக்டாக அந்த மிசைலை அட்டாக் பண்ணுறாங்க. இதில் சீனாவினுடைய அந்த P-15Eங்கிற அந்த ஏவுகணை தூள் தூளாக நொறுக்குது. செம்மல்ல. அப்போது நம்முடைய பஞ்சாபில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸ் பொற்கோயிலும் பாதுகாக்கப்படுது, பஞ்சாப் மக்களும் பாதுகாக்கப்படுறாங்க. India மீது ஒரு பெரிய நம்பிக்கை இப்போ அந்த மக்களுக்கு ஏற்படுது. பஞ்சாபில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? எங்களை காப்பாற்றுறது இந்திய இராணுவம், அதனால் இந்திய இராணுவத்திற்கு துணையாக நாங்களும் போராட்டத்தில் களமிறங்குறோம், எங்களுக்கு லீவ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ இராணுவத்தினர் ஓடு சேர்ந்து இந்த பஞ்சாப் காவல்துறையினர் இருக்காங்கல்ல, அவங்களும் களமாடுறாங்க. ஸோ எல்லாரும் இணைந்து நம்ம ஒரு பெரிய வெற்றியை நோக்கி நம்ம போகிறோம். அதனால தான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது முடிவடையலை. என்ஐஏ அதிகாரிகள் சில விஷயங்களை ரொம்ப பெரிய அளவில் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த pahalgam தாக்குதல் நடந்தப்போ அதில் மக்கள் வந்து சில பேர் சுற்றுலா பயணிகள் ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்திருப்பாங்கல்ல, அதையெல்லாம் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மக்கள் டைரக்டாக என்ஐஏவோட தொடர்பு கொள்றதுக்கு ஒரு நம்பரையும் கொடுத்துருக்காங்க. அது Watch, ஃபோன் கால் எதாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தகவல் சொல்லலாம். இது ஒரு வாய்ப்பு. இன்னொரு புறம் இந்திய இராணுவம் ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவுக்குள்ள எப்படி 9 இடங்களை டார்கெட் பண்ணி நம்ம அழித்தோம் அப்படிங்கிறது தொடர்பான வீடியோ. இதற்காக முன் பரிசோதனை எல்லாமே ஏற்கனவே செஞ்சு முடித்து அதை உலகின் பல்வேறு நாடுகளுக்கு அறிவித்த பிறகு தான் இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை இன்றைக்கி இந்தியன் கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. துல்லியமான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா இதுதாங்க. இப்படி இருக்கிற நிலையில் நாட்டு மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சில விஷயங்களை சொல்லி ஆகணும். என்ன நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத. அப்போது அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. அதில் மோடி கலந்துக்கல. மோடி அதை விட மிக முக்கியமாக வார் ரூமில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில் மோடியை தாண்டி முப்படைகளுடைய அதிகாரிகள் அனைத்து கட்சி கூட்டத்தில் சில விஷயங்களை எல்லா கட்சியினருக்குமே விளக்கி சொல்கிறாங்க. எதனால் நம்ம இந்த அட்டாக்கை நடத்தணும், அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத. ஸோ எல்லா கட்சி தொண்டர்களும் சரி, உறுப்பினர்களும் சரி, தலைவர்களும் சரி, இந்தியாவுக்காக ஒன்றிணைந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய நோக்கம். இன்னொரு புறம் 15 இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க Pakistan அப்படின்னு நான் சொன்னேன். இதில் லாகூரும் ஒன்று. இன்னைக்கு விடியற்காலையில் வியாழக்கிழமை தொடங்கின உடனேயே லாகூரில் ஒரு பெரிய அட்டாக் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான செய்தி பெருசாக பரவிக்கிட்டே இருந்தது. உடனே அது ரிலேட்டடான விஷயங்களை தேடி பார்த்தோம். ஆனால் அங்கே பிரச்சனை அப்படிங்கிறது யார் செஞ்சாங்கிறது நமக்கு தெரியல. பட் Pakistan இந்தியாவினுடைய எல்லையில் 15 இடங்களை டார்கெட் பண்ணி அழிப்பதற்கான முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. அதில் எந்தெந்த இடம்னு நான் சொல்கிறேன். அவந்திபோரா, ஸ்ரீநகர், பதான்கோட், ஜம்மு, அமிர்தசரஸ் உள்ளிட்ட 15 இடங்கள். இந்த இடத்த மையப்படுத்தி அவங்க ஒரு பெரிய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. பட் இந்தியன் கவர்மெண்ட் நம்முடைய S400, S500 வான் பாதுகாப்பு தளத்தை பயன்படுத்தி எல்லா மிசைலையுமே சுக்கு சுக்கு நூறாக உடச்சி போட்டு வச்சிருக்கு. அங்கே கிடைக்கக்கூடிய அந்த உடைந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் இப்போது நம்முடைய வீரத்தழும்புகள்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியான Pakistan உடைய அந்த வீரத்தழும்புகள் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை இப்போ இந்தியன் கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட முக்கியமான நேரத்தில் சவுதி அரேபியாவினுடைய அமைச்சர் டெல்லி வந்திருக்காரு. அவர் நம்முடைய இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சைடில் சில பேச்சுவார்த்தைகள் நடத்த போகிறாங்கங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அராக்கி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்சங்கரை மீட் பண்ண போகிறார், நம்முடைய வெளியுறவுத்துறை செயலர். அப்போது நமக்கு குடைச்சல் கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய நாடுகளை தான் Pakistan துணைக்கு சேர்ப்பாங்க. ஆனால் பிரிக்ஸில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கக்கூடிய ஈரானும் சரி, சவுதி அரேபியா கூட பிரிக்ஸில் அங்கத்தினராக ஆகணுங்கிற முயற்சி எடுக்கக்கூடிய நாடு தான். UAE நம்மளோட கெஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது கத்தார் உள்ளிட்ட நாடுகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான இஸ்லாமிய நாடுகள் எல்லாத்தையும் India வந்து நட்புறவோடு இருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி எல்லா நாடுகளோடையும் போய் ட்ராவல் பண்ணிட்டுலாம் வந்தார். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அப்போது இப்போது இந்த பயணங்கள் எல்லாமே அப்போ உதவுச்சா அப்படிங்கிறத தாண்டி இப்போது போர் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த நாடுகள்லாம் நமக்கு சாதகமாக வந்துச்சுன்னா ஈரானுடைய உதவி இல்லாமல் Pakistan ஆல் எதுவும் செய்ய முடியாது. UAE, Saudi Arabia உள்ளிட்ட நாடுகளுடைய துணை இல்லாமலையும் Pakistan ஆல் எதுவும் செய்ய முடியாது. ஸோ இந்த இரண்டு நாடுகளையும் தன்வசப்படுத்தக்கூடிய வேலையை இப்போ India செய்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த வெற்றி அப்படிங்கிறது Pakistan உடைய நட்பு நாடுகளுடைய அந்த உதவியை தவிர்க்கிறது. இன்னொரு புறம் Pakistan உக்கு எதிரி நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள், சைனா மட்டும்தான் இப்போதைக்கு Pakistan உக்கு துணையாக நிற்கிறதே தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே Pakistan உக்கு எதிராக India திருப்பிச்சு, இன்க்ளூடிங் ஐநா சபை முதற்கொண்டு. லான்ஸ் நாயக் தினேஷ், இவர் யாருன்னா ஹரியானா சேர்ந்தவர். இவர் இராணுவ வீரர், நமது இராணுவ வீரர். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் Pakistan ஈடுபட்டப்போ பூஞ்ச் மாவட்டத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த அவர் 32 வயது இறந்து போயிட்டார். அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. PrasathSignature சார்பாக அந்த மாபெரும் இந்திய வீரருக்கு வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறோம். Pakistan உடைய பிரதமர் சூளுரை எடுத்திருக்கார் ஷெபாஸ் ஷெரீப், எப்படியாவது India வை பழி தீர்ப்போம் அப்படின்னு. அது கனவாகவே போகும், நிச்சயமாக நனவாகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.